Hello connecting channel people, Siragadikka Aasai அப்படின்ற சீரியலில் வெற்றி வசந்த் முத்து அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்துட்டுருக்காரு. ரீசெண்டாக அவர் போட்ட ஒரு வீடியோவில் எல்லாருமே ரொம்பவே பரபரப்பாக இருக்காங்க ரசிகர்கள்லாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவர் வந்து ஃபேஸ்புக்கில் அப்படின்றதுல கிடையவே கிடையாதாம். இங்கே ஃபுல்லாகவே வந்து இன்ஸ்டாகிராமில் தான் இருந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட நீங்கள் பேசுனீங்களே எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லி. நான் வந்து யார்கிட்டையுமே பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி நான் யோசித்து பார்க்கும்போது தான் ஸோ ஃபேஸ்புக்கில் என்ன போலவே வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதில் நான் பேசின மாதிரியே எல்லார்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக பெண்களிடம் பேசுகிறாங்க, அதுவும் தவறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த அக்கௌண்ட்டில் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. பல பேர்கிட்ட நிறைய பண மோசடிகள்லேயும் அந்த அக்கௌண்ட் வந்து ஈடுபட்டிருக்கு. அது நான் கிடையாது, நான் வந்து கம்ப்ளைண்ட்டுமே பண்ணியிருக்காங்க அந்த அக்கௌண்ட் மேலே. ஸோ பட் அது நான் கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்கௌண்ட்லேருந்து நிறைய பேருக்கு வாட்ஸ்அப் கூட மெசேஜ் போகுது. நான் வாட்ஸ்அப்பில் யார்கிட்டையும் பேசவும் மாட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் எவ்வளோ ஜென்யூனான பர்சன் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றது நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் யார்கிட்ட பேசணும் அப்படின்னாலுமே ஃபோன் பண்ணி பேசுவேன், அப்படின்னா நேரில் வர வச்சு பேசுவேன். நான் வந்து மெசேஜில் மட்டும் யார்கிட்டயும் பேசுகிற பழக்கமே நான் வந்து வச்சுக்க மாட்டேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இப்போ வந்து நிறைய பேரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து இப்போ வரைக்கும் வந்து அந்த பழைய அக்கௌண்ட்லேருந்து மோசடிகள் நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்குது. எனக்கு ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் கிடையாது, யாருமே தயவு செய்து இந்த மாதிரி ஃபேக் அக்கௌண்ட்லாம் கிரியேட் பண்ணியும் சரி நார்மலாகவும் சரி யார்கிட்டையுமே வந்து தப்பாக பேசாதீங்க. முக்கியமாக பெண்களிடம் தவறாக பேசுகிறதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. பண மோசடியெல்லாம் ஈடுபடாதீங்க. பணத்தை வந்து ஒருத்தொருத்தவங்க சம்பாதிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டி நீங்கள் ஈஸியாக அதை அபகரிக்க நினைக்கிறதுன்றது ரொம்பவே வந்து ஒரு மோசமான செயல். அதில் ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபேன்ஸ் யாரெல்லாம் அந்த அக்கௌண்ட்டை பார்த்தாலும் தயவு செய்து வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். அது நான் கிடையாது, நான் வந்து ஃபேஸ்புக்லேயே கிடையாது, நான் ஒன்லி இன்ஸ்டாகிராமில் தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ நான் ரொம்ப நாளாக போடணும் போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஷூட்டிங் பிஸியில் மறந்தே போகிறேன். இப்போ கூட எனக்கு ஷூட்டில் பிஸியாக தான் இருந்துகிட்டு இருக்கேன். பட் திடீர்னு ஒரு கேப் கிடைக்கும், நான் கண்டிப்பாக அதை பேசி அப்லோட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளோட முத்து அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் ஃபேன்ஸ் மத்தியில் பெரிய பேசும் பொருள் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிவகார்த்திகேயன், நம்மளோட ரஜினி சார். எஸ், கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் ஹிட்டாக இருக்கிறவங்க. சிவகார்த்திகேயன் சார் பொறுத்த வரைக்கும் ரஜினி சாரோட மிகப்பெரிய ஒரு ஃபேனாக இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, ஒரு படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்காரு. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரன். எஸ், இந்த படத்தில் சாய் பல்லவி தான் ஹீரோயினாக நடிக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் சார் நடிக்கிறாரு. உண்மை சம்பவத்தை கதையாக எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக வந்து நம்மளோட அமரன் படம் இப்போ வந்து வேட்டையன் அப்படின்ற படத்து கூட போட்டி போட போகிறதா சொல்லியிருக்காங்க. எஸ், ரெண்டு பேருமே வந்து அக்டோபர் 10ஆம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல போட்டி போட போகிறாங்களா அப்படின்றது பேச பொருளாகிட்டு இருக்கு. கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் சார் கூட ரஜினி சார் மோத போகிறாரா இல்லை எப்படி அப்படின்றது எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த படம் எப்படி வெற்றி அடைய போகுதுன்னு சொல்லி யோசிச்சு தான் பார்க்கணும். உங்களுக்கு எது ஃபேவரட் படம் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்லுங்கள் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.